ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த குதிரைவாலியில் இட்லி செஞ்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இன்னைக்கு தான் நடந்துச்சு. இந்த குதிரைவாலி இட்லி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. காலை டைமில் இந்த நார்மல் இட்லிக்கு பதிலாக இந்த குதிரைவாலி இட்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுகர் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அந்த குதிரைவாலி இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் தான் அளவு எனக்கு, நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால அந்த டம்ளரில் ஃபுல்லாக வந்து குதிரைவாலி அரிசியை வந்து எடுத்துக்கிட்டேன். முக்கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரை டம்ளர் கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா அரை டம்ளரில் எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் அரைக்கிறேங்கிறதுனால மாவு கொஞ்சம் காணாதுங்கிறதுனால முக்கால் டம்ளர் உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் அரைக்கிறப்ப ஹீட் ஆகிடக்கூடாது. நீங்கள் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கிட்டிங்கன்னா ஹீட் ஆகாது. எப்படி இட்லி மாவு அரைப்போமோ அதே போல் அரைச்சி கரைச்சி நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டு காலையில் ஊற்றினோம் அப்படின்னா நார்மல் இட்லியை விட அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.